வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா முழு உடல் பருமன் குறையக்கூடிய ஒரு எளிய இரண்டு பயிற்சிகளை பார்க்கலாம். இதுல நம்ம பார்க்கக்கூடிய ஆசனத்துடைய பெயர் பார்த்தீங்கன்னா ஒன்று சசங்காசனம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா புஜங்காசனம். சசங்காசனம் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு முயலை போல தோற்றம் இருப்பதனால இதற்கு இந்த பெயரும் பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகளும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். நம்மளுடைய தொடையில இருக்கின்ற கொழுப்பும் குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். மூட்டை பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. உடல் பருமன் குறையும், தொப்பை நல்லா குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. முதுகுக்கும் ரொம்ப நல்லது, மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இந்த ஆசனம் யாரு செய்ய வேண்டாம் என்று பார்க்கும் பொழுது ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருக்கு, ஸ்பைனல் கார்டில் ப்ராப்ளம் இருந்தால் இந்த சசங்காசனம் என்ற ஒரு பயிற்சி செய்ய வேண்டாம். அடுத்தது நம்ம பார்க்கிறது பார்த்தீங்கன்னா புஜங்காசனம். ஒரு பாம்போடைய தோற்றத்துல இருப்பதனால இதற்கு இந்த பெயரும் பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா உடல் பருமனும் குறையும், சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பதிவாக பார்க்கலாம். கை கொழுப்பு குறையும், தைராய்டு கிளாண்டுக்கும் ரொம்ப நல்லது. இந்த ஆசனம் யாரு செய்ய வேண்டாம் என்று பார்க்கும் பொழுது அடிமுதுகு வாயு பிரச்சனை இருப்பவர்கள் இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்து கொண்டு வரலாம். நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. இந்த ஆசனம் செய்யும் பொழுது கேஸ் ட்ரபிளுக்கும் ரொம்ப நல்லது, மோஷன் ப்ராப்ளத்துக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பதிவாக பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யணும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு பயிற்சிகள் செய்வது என்பது நல்லது. இப்போ பதிவை பார்க்கலாம். இப்ப நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். இது வந்து உதாரணத்துக்கு இந்த நிலை வஜ்ராசன நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில போகும், பேக்வர்ட்ல போகும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம்.
டவுன் பண்ணிட்டு கையை எங்கேயும் வைக்கலாம், இல்ல இங்கேயும் வைக்கலாம். சாதாரண ஒரு மூச்சு இருபத்தஞ்சு எண்ணிக்கை. இருபத்தஞ்சு எண்ணிக்கைன்னா ஒன்னு ரெண்டு மூணு இது போல எண்ணிக்கையில இருபத்தஞ்சு எண்ணிக்கை. இது மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது, முகத்துக்கும் பொலிவு தரக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு.
உடல் பருமனும் நல்லா குறையும்.
இந்த கை எப்படியே இருக்கட்டும். இது வந்து புஜங்காசனம். ஒரு நல்ல பாம்பு படம் எடுக்கின்ற தோட்டத்தில் இருப்பதனால இதற்கு இந்த பெயர். ஃபுல்லெல்லாம் உயர்த்த வேண்டாம், இந்த அளவு போதும். இது வயிறு பகுதி நல்லா அழுத்தம், உடல் பருமன் நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலை நம்ம பார்க்கலாம். தைராய்டு கிளாண்டுக்கும் ரொம்ப நல்லது. இதுவும் ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். கால்கள் இரண்டும் ஒன்றாக இணைஞ்சிருக்கணும். கை பார்த்தீங்கன்னா எல்போ இங்க இருக்கணும். இந்த இரண்டு பயிற்சிகளும் நம்ம ரெகுலரா செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய உடல் முழுவதும் ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். உடல் பருமன் குறையும். நன்றி, வணக்கம்.